Hello all, welcome to SJ voice over. இன்றைக்கி நம்ம யூத்ன்ற சைனீஸ் ட்ராமாவோட எபிசோட் 10 பார்க்கலாம். ஓகேவா? வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். எடுத்ததுமே நம்ம டாங் டாங் தான் கட்டுறாங்க. நம்ம டாங் டாங் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யாரோ குரூப் ஆஃப் பேஸ்கெட் பால் பிளேயர்ஸை வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டுருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டில், ஸோ அவங்ககிட்ட கேமரா இதெல்லாம் இருக்கும், ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டுருக்காங்க. அப்புறம் அந்த பசங்கிட்டலாம் இவங்களோட பிஸ்னஸ் கார்டு கொடுத்துட்டு, இதான் என்னோட பிஸ்னஸ் கார்டு, எதுனாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எதுவுமே இல்லைனா கூட எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் எல்லாரும் இந்த சாட்டர்டே ஃப்ரீயா, ஒருவேளை நீங்கள் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எங்கள் ரூமில் வந்து பார்ட்டி நடக்குது, யாரெல்லாம் ஃப்ரீயோ நீங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவனே எல்லாரும் ஓகே ஓகே சூப்பர் சூப்பர் சொல்லிட்டு thank you சொல்லிட்டு போவாங்க. உடனே என்ன டாங் டாங்கும் ஜாலியாக போவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த குட்டி பொண்ணு லென்னை தான் காட்டுறாங்க. நம்ம லின் வந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா, அந்த நீட்டு முடிக்கார பையன் இருக்கான்ல, அவனும் அங்கே தான் இருப்பான். அவனை பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. அப்போ இமேஜின் பண்ணிப்பாங்க, இவன் ஊட்டி விடுற மாதிரிலாம் இமேஜின் பண்ணிப்பாங்க. பண்ணி பார்த்துட்டு பார்த்தா இதெல்லாம் இமேஜினேஷன் தான் சொல்லிட்டு அப்புறம் ரியாலிட்டி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு என்னடா பண்ணுறதுன்னு இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க ரூமுக்கு வேற இன்வைட் பண்ணல எதனா ஒரு மென்ன, ஸோ அதனால இவங்களை கூப்பிடுற மாதிரி திருப்பி இமேஜின் பண்ணி பார்ப்பாங்க, கூப்பிட போகிற மாதிரி. அதுக்கு வந்து அந்த பையன் இவங்களை ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணி பார்த்து பயந்துட்டு மரத்து பின்னாடியே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம யாங்கி பையன் இருக்கான்ல, அதான் நம்மளுடைய லின் பின்னாடி சுற்றுவானே, அந்த பையன் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி வியர்டாக நடந்துட்டு இருக்க, என்னன்னு சொல்லு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிடும். திருப்பி இன்னொரு தடவை அந்த நீட்டு முடிக்கார பையன்கிட்ட நம்ம லின் பேச போவாங்க. அப்போ ஒரு செவுத்து பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்களா, அப்பவும் திரும்பி வந்து அந்த யாங்கியோ பையன் என்னன்னா சொல்லுடி, அப்போ தானே என்னால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பயந்துட்டு யாங்கியோ கையை பிடிச்சிட்டு பயந்துட்டு இருப்பாங்க. அவனுக்கு ஒரே ஜாலியாயிடும், ஐயோ நம்ம கையை பிடிச்சிட்டான்ற மாதிரி. அதுக்கப்புறம் இவங்க பார்த்துட்டு ஐயோ சாரி சாரி அப்படி சொல்லி லின் சொல்லுவாங்க. இல்லை பரவாயில்ல அப்படின்னு. சரி என்ன விஷயம் அப்படின்னு உடனே நம்ம லின் சொல்லுவாங்க, இல்லை இந்த வாரம் சாட்டர்டே வந்து எங்கள் ரூமில் வந்து பார்ட்டி நடக்குது, நான் யாரையாவது ஒரு மென்னை கூப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு. சரி நீ வரியா, இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டு நான் அவரே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீட்டு முடிக்கார பையனை காட்டுவாங்க. உடனே யாங்கியோக்கு எல்லாம் புரிஞ்சிடும், ஐயோ நான் தான் கற்பனையை வளர்த்துட்டு இருக்கேன் போல அப்படின்னு. நீ அவனை கூப்பிட்றனா அவங்கள தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள தான் கூப்பிடு அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு. சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு லின் கேட்பாங்க. உடனே எதுனாலும் உனக்காக பண்ணுறேன்னும் போது அவங்ககிட்ட போய் எனக்காக கேட்குறியா பார்ட்டி வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆ அப்படி சொல்லிட்டு யாங்கியோக்கு ஷாக் ஆகிடும். நம்மளை கூப்பிடுவான்னு பார்த்தா அவனை கூப்பிட சொல்லி நம்மகிட்டே கேட்குறாளேன்னு சொல்லிட்டு சரி சரி வேணாம் வேணாம் நானே போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு போவாங்களா. உடனே யாங்கியோ தடுத்துட்டு இல்லை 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 நானே போய் கேட்குறேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்ட்டு வேகமாக அந்த நீட்டு முடிக்கார பையன்கிட்ட போய் பேசுவான். பேச போயிட்டு உடனே அவன் சொல்லுவான், பாரு சன் எவ்வளோ அழகாக இருக்குது, பேர்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு அப்படி சொல்லி அந்த நீட்டு முடிக்கார பையன் வந்து நம்ம யாங்கியோ பார்த்து சொல்லுவான். ஆமாம் ஆமாம் அழகாக தான் இருக்குது, சரி பேசிட்டே இருக்காத, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு அப்படின்னு யாங்கியோ சொல்லுவான். ஆ என்ன விஷயம் அப்படின்னும் போது வாய்க்குள்ளேயே பேசிப்பான். இந்த வாரம் சாட்டர்டே வந்து நம்ம லின் இதில் இது பண்ணுறாங்க பார்ட்டி இருக்காரு அப்படின்ற மாதிரி வாய்க்குள்ளேயே முடங்கிப்பான். உடனே அவருக்கு ஒன்றுமே புரியாது அந்த நீட்டு முடிக்கார பையன். உடனே அவன் புரியாமல் கையை இப்படி ஆட்டுவானா, என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு மண்டே ஆட்டுவானா. அது வந்து தூரமாக இருந்து பார்க்குற லின்னுக்கு வந்து முடியாது வரமாட்டேன் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம யாங்கேயும் போயிட்டு பாத்தியா அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்வானா. உடனே நம்ம லின்னு வந்து ரொம்ப டவுன் ஆயிடுவாங்க. அப்போ யாங்கி சொல்லுவாங்க, சரி ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற, சரி விடு விடு நான் பார்த்துக்கிறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறவான்னு சொல்லிட்டு ட்ரிங்க் பண்ண கூட்டு போவாங்க. ட்ரிங்க் பண்ண கூட்டு போயிட்டு ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணும்போது பயங்கரமாக லின்னு அழ ஆரம்பிச்சிருவாங்க. பக்கத்தில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் பார்ப்பாங்க, இந்த யாரா இவ இப்படி அழுறான்ற மாதிரி. உடனே யாங்கி இதுக்கேண்டி இப்படி அழுற அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை இல்லை அவர் தான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ் தெரியுமா, இதுக்கே ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, அதுக்கே ரிஜெக்ட் பண்ணிடுவா, எனக்கு ஃபர்ஸ்ட் லவ்வே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுவாங்க. இவனுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். யாங்கிக்கு லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு பக்கத்தில் போய் உட்காந்து, சரி சரி விடு விடு இந்தா டிஷ்யூ தொடச்சிக்கோ, ஃபர்ஸ்ட் லவ் வந்து 1% சான்ஸ் தான் இருக்குது சேர்றதுக்கு, யாருக்குமே ஃபர்ஸ்ட் லவ்வே கிடைக்கும்னு சொல்ல முடியாது அப்படின்னும் போது, அப்படி அவனுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது போல அப்படின்னு, இப்போ இதெல்லாம் யாருக்கு பேச சொன்னா உன்னை தானே சமாதானப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு யாங்கே சொல்லுவான். அப்புறம் இருக்க பிரச்சனை நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருப்பாளா. அப்புறம் சரி வேறு வழியே இல்லை, இப்போ மட்டும் நான் சாட்டர்டே பார்ட்டிக்கு யாரையும் கூப்பிடலன்னா எனக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கும், அதனால நான் வேணும்னா கால் பண்ணிடுறேன். ஐ மீன் அவங்க தான் இன்டர்நெட்டில் வந்து ஃப்ரீயாக பாய் ஃப்ரெண்ட் கிடைப்பாங்க போல இருக்குது, ஃப்ரீயாக இல்லை பே பண்ணி பாய் ஃப்ரெண்ட் வந்து ரெண்ட் எடுக்கலாம் போல். ஸோ அதனால பேசாமல் நான் அந்த மாதிரி ரெண்ட் எடுத்துக்கிறேன், 300 யான் ஆகும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. ஐயோ வேணாம் வேணாம் அதில் ஏன் பண்ணுற நீ, ஒருவேளை நீ கூப்பிட்டு போகிற ரெண்டல் பாய் ஃப்ரெண்ட் வந்து கெட்டவனாக இருந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு அவங்களும் யோசிப்பாங்க. எனக்கு வேறு சாட்டர்டே பிளான் இருக்குது, இருந்தாலும் சரி உனக்காக வேணா நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லுவான். உடனே ஆ ஓகே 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 அப்படின்னு, ஆ ஓகே ஓகேவா இதுக்கு நீ என்னை thank பண்ணணும் thank you சொல்லுவாங்க. ஒழுங்காக ப்ராப்பராக thank பண்ண அப்படின்வாங்க. உடனே நல்லா thank you சொல்லுவாங்க. சொல்லிட்டு திரும்பி அழ ஆரம்பிச்சிருவாங்க. போச்சு எனக்கு அவனை வச்சு அவனுக்காக நான் எவ்வளோ யோசிச்சு வச்சிருந்தேன், என் குழந்தைக்கு பேரெல்லாம் யோசிச்சு வச்சிருந்தேன், அவன் கூட எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. விடு விடுடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் ஜாலியாக தான் இருக்கும் யாங்கியூக்கு, ஓகேவா. அப்புறம் இங்கே நம்ம ரூமில் தான் கட்டுவாங்க. ரூமில் வந்து நம்மளுடைய ஜின் இருக்காங்களா, அவங்க தான் வந்து எல்லா டெக்கரேஷனும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ டாங் டாங் வீட்டுக்கு வருவாங்க. வந்துட்டு வாவ் சூப்பர் ஜின், நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணுங்களா வேறு லெவல் அப்படின்னும் போது, ஆமாம் நான் தான் பண்ணணும். சரி அப்போ நம்ம லின்னும் சென்ஷன் எங்க அப்படின்னு கேட்பாங்களா. ஒரு ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்கன்னு ஜின் சொல்லுவாங்க. எவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்காங்க, இப்பயே நான் போய் அவங்களை எழுப்புறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய லின் ரூம் போவாங்க. போயிட்டு இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் தூங்கினா குண்டாயிடுவே நீ அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுப்புவாங்க. எழுப்பலான்னு போனால் அவங்க ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்கல்ல நம்ம லின், ஸோ அதனால க்யூட்டாக தூங்குவாங்க, பாவம் குழந்தை ட்ரிங்க் பண்ணியிருக்கலாம், இந்த ஒரு தடவை உன்னை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போர்வை போத்தி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் சென்ஷன் ரூம் போவாங்க. சென்ஷன் ஏன் இப்படி தூங்குற அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறப்போ போர்வை எடுத்து பார்த்தா அவங்க ரொம்ப சோகமாக அழுதுகிட்டே தூங்குன மாதிரி இருக்கும். அதனால அதை பார்த்துட்டு எதுவுமே பதில் சொல்லாமல் திருப்பி போர்வையை தலையோடி போத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம டாங் டாங் கூட வந்து ஒரு பையன் இருப்பான்ல ஃப்ரெண்டாக, அவனை காட்டுவாங்க. அவன் வந்து உட்காந்து படிச்சுட்டு இருப்பான். அப்போ புக்கை ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். அதாவது ஃபோட்டோ ஒரு கவரில் போட்டு வச்ச மாதிரி இருக்கும். அதை எடுத்து இவ எப்போ இதை நம்ம புக்கில் வச்சா, ஏன்னா வந்து டாங் டாங் சொல்லியிருப்பாங்களே நீ வரேன்னா நான் உனக்கு பியூட்டிஃபுல்லான கேர்ள்ஸோட ஃபோட்டோ காட்டுறேன் அனுப்புறேன் அப்படின்னு. ஓ வச்சிருக்கா போலன்னு சொல்லிட்டு வேகமாக ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவளோட ஃபோட்டோ தான் எடுத்து வச்சிருப்பாளா. அதை பார்த்துட்டு பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டஸ்ட்பினில் போட போவாங்க. ஆனால் மனசே வராது. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு சரி சரி பே வரட்ட கூட இது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து திருப்பி பேக்லேயே வச்சுப்பாங்க. அப்புறம் நம்ம ஜின்னும் அதுக்கப்புறம் டாங் டாங்க வந்து பார்ட்டிக்கு தேவையான பொருள்லாம் வாங்க போயிருப்பாங்க. போயிட்டு ட்ரிங்க்லாம் வாங்குவாங்க. அப்போ ஜின் சொல்லுவாங்க, சரி 5 எடுத்தா போதும்ல அப்படின்ட்டு, ஆ 5ஆ நான் 12 பாய்ஸ் இன்வைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு டாங் டாங் சொல்லுவாங்க. 12 பாய்ஸா என்னடி இப்படி இருக்கு அப்படின்னு அவங்க அமைதியாக இருப்பாங்க. சரி சரி சும்மா தான் சொன்னேன், சரி 12 எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சென்ஷன் காட்டுவாங்க. சென்ஷன் வந்து வாஷ்ரூமில் சோகமாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து அவன் வீசாட்டில் கூட ரிப்ளை பண்ணல, அவன் பாய் ஃப்ரெண்டை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்கள மாதிரி ரெண்டு குட்டி மினியேச்சர் வரும். ஒன்று வந்து ஈவிலாக திங்க் பண்ணுறது, ஒன்று வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது, ரெண்டு ஒன்று ஒன்று சொல்லும். அவன் வீசாட்டில் கூட ரிப்ளை பண்ணலாம், அவன்கிட்ட பேசாத. இன்னொன்று வந்து சொல்லும், இல்லை மேபி நீ வந்து கோவப்படுன்னு பயந்து அவனுக்கு டெக்ஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்.
அப்போ வந்து அந்த கெட்டதாக திங்க் பண்ணுவோம்ல, அது சொல்லும், இந்த பாரு பேசாமல் இந்த மாதிரி கோல்டு வாரோட இருக்கிறதுக்கு பிரேக்கப்பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் அந்த நல்லதாக திங்க் பண்ணுறது, ஏன் பிரேக்கப் பண்ணணும், நல்லா யோசிச்சுப்பாரு, நீ உன்னோட ஃபர்ஸ்ட் லவ்வே மேரேஜ் பண்ண எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அப்புறம் ரெண்டுத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இவங்களுக்கே ஒன்றும் புரியாது ஐயோன்ற மாதிரி இருப்பாங்க. வெளியே வந்து பார்த்தா நம்ம லின் வந்து வாஷ்ரூம் போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவ உள்ள இன்னும் இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம சென்சனும் வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பார்ட்டிக்கு தேவையானதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க சோகமாக இருப்பாங்களா, அதை பார்த்துட்டு வந்து நம்ம ஜின் இருக்காங்களா, அவங்க கேட்பாங்க, நீ நல்லா இருக்கல்ல, உன் கண்ணெல்லாம் வேற ஸ்வெல்லாகி போயிருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ டாங் டாங் சொல்லுவாங்க, தயவு பண்ணி இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பேசாதீங்க, இன்னைக்கு நம்ம பார்ட்டி டே ரியூன் பண்ணிடாதீங்க அப்படின்வாங்க. உடனே நம்ம சென்சனும் உனக்கு எங்கே இதெல்லாம் புரிய போகுது, எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு அமைதியாக டல்லாவே இருப்பாங்க. அப்புறம் நம்மளோட எல்லின்னு இருக்காங்களா, அவங்களும் வேற அந்த பாய் ஃப்ரெண்ட் வேற, ஐ மீன் பாய் ஃப்ரெண்டாக நினச்சாங்கல்ல, க்ரஷ்ஷாக அந்த லாங் ஹேர் பையன், அவனை நினச்சிட்டு அவனும் விட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபீல் பண்ணிட்டு சென்சன்ட்டு சொல்லுவாங்க, எனக்கு இப்போ தான் உங்கள் ஃபீலிங்லாம் புரியுது, நீங்கள் அவனை எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணியிருப்பீங்களா, எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் உனக்கு என்னடி அப்படின்னு டாங் டாங் கேட்பாங்க. அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் வந்து வெளியே வருவாங்க. வெளியே வந்ததும் எல்லாரும் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறத பார்ப்பாங்களா. பார்த்த உடனே நம்ம சென்ஷன் கேட்பாங்க, இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ஆஃப் எடுக்க முடியுமா, இன்னைக்கு சூப்பராக இருக்கும், பார்ட்டி ஜாலியாக இருக்கும், வாங்கலேன் அப்படின்னு உடனே நம்ம சீனியர் ஷெங் யோசிச்சுட்டு இல்லை என்னால் ரொம்ப பிஸியாக இருக்கு, லீவ் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கன்ட்டு. அப்போ வந்து சென்ஷன் கேட்பாங்க, ஒரு வேளை நான் திரும்பி உங்களை ஹர்ட் பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் வந்து வேக வேகமாக பஸ் ஸ்டாப்புக்கு அவசரமாக ஓடுவாங்க. அங்கே போய் நின்னா பஸ் போயிடும் அவங்க வரதுக்குள்ளே. அங்கே ஒரு அங்கிள் இருப்பார், கொஞ்சம் ஹைட்டாக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு திரு திருன்னு முழிச்சுன்னு இருப்பார், ஏதோ அட்ரஸ் தேடுவார் போல். அப்போ வந்து அந்த அங்கிள் வந்து அந்த அட்ரஸை வந்து நம்ம சீனியர் ஷெங்கிட்ட காட்டி, இந்த அட்ரஸ் உனக்கு தெரியுமாமான்னு கேட்குறப்போ, இதோ ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுங்க அங்கிள் வந்துடும் அப்படின்னு பார்த்தா அவங்க பிஜியோட அட்ரஸ் தான் அது. உடனே நம்ம இவங்களும் யோசிச்சுன்னு ஷெங் யோசிச்சுட்டு கேட்பாங்க, அங்கே நீங்கள் யாரையா பார்க்கணுமா அங்கிள் அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் என் பொண்ணு அங்கே தான் இருக்கா அப்படின்னு நம்ம ஷெங்க்கு புரிஞ்சு போயிடும், ஐயோ அங்கே தான் யாரோ நம்ம ரூம்மேட் தான் யாரோ பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் வந்து ரூம்மேட்ஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க அப்பா வராங்கன்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம டாங் டாங் அங்கே பார்க்கணுமே, இப்போ தான் அவங்க மூஞ்சில நான் பயத்தையே பார்க்குறேன், செம்மையாக பயந்துருவாங்க, ஐயோ எங்கள் அப்பாவா என்ன பண்ண போகிறேன் இப்போ அப்படின்னு எல்லாம் ஷாக் ஆவாங்க. என்னடி அப்பா தானே வராங்க, பார்ட்டி தானே பண்ணுறோம், பார்ட்டியா, இதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு பையன் கூட பேசினேன்னு சொல்லிட்டு என்ன அப்பாலஜி லெட்டர்லாம் எழுத வச்சாங்க, செம்ம ஸ்ட்ரிக்ட் எங்கள் அப்பா. ஐயோ இந்த பார்ட்டிலாம் பார்த்தா எனக்கு கொன்னே போடுவாங்க, வெளியவே அனுப்பிச்சிடுவாங்க, தயவு பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வாங்கடி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு வேக வேகமாக எடுத்து வைப்பாங்க. அப்புறம் இங்கே இது வரைக்கும் பண்ண டெக்கரேஷன்லாம் வேகமாக எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ காலிங் பெல் சத்தம் கேட்க எல்லாரும் பயந்துருவாங்க. ஜின் போய் பார்ப்பாங்க. பார்த்தா வந்து நம்ம யாங்கியூல லின்னோட ஃப்ரெண்ட் அவன் தான் வந்திருப்பான். அப்புறம் இது யார் கூப்பிட்ட பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ லின் வந்து என்னுடைய கெஸ்ட்டு தான் அப்படின்னு அவனு உள்ளே கூப்பிட்டுப்பாங்க. கூப்பிட்டு சரி சரி வேக வேகமாக அந்த டெக்கரேஷன் எடுக்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் யாங்கியூ எல்லாரும் சேர்ந்து வேக வேகமாக எடுத்து எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தா நம்ம சீனியர் ஷெங்கே வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நானே உங்களுக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அங்கிளும் தேங்க்யூமா எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. வந்து இவங்க காலிங் பெல் அடிச்சா திறக்க மாட்டாங்க, ஏன்னா இன்னும் எடுத்து முடிச்சிருக்க மாட்டாங்க, டெக்கரேஷன்லாம் வேக வேகமாக எடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே பார்த்தா கரெக்டாக கதவை போய் திறக்க போவாங்க நம்மளுடைய டாங் டாங் வந்து கரெக்டாக திறந்து அவங்க அப்பா சாரி இப்போ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி கூப்பிட்டு இருக்கும்போது ரூமில் பார்த்தா ஒரு பலூன் டெக்கரேஷன் எடுத்துருக்க மாட்டாங்க. அது வேறு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அது எடுக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு நம்ம சென்ஷன் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஜின்ட்டு சொல்லுவாங்க, நீ போய் அந்த அங்கிளை டைவர்ட் பண்ணும் போது வாசலே நம்ம ஜின் போய் நின்றுட்டு, ஹலோ அங்கிள், நான் தான் நம்ம டாங் டாங்கோட ரூம்மேட் அப்படின்னு இன்ட்ரோ ஆயிப்பாங்க. இன்ட்ரோ ஆகிட்டு எங்கள் வழக்கப்படி நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களை வந்து போ பண்ணணும்னு சொல்லிட்டு குனிஞ்சு குனிஞ்சு போ பண்ணிட்டே இருப்பாங்க. திருப்பியும் அந்த அங்கிள் 2-3 தடவை பண்ணுவாங்க. அவருக்கு ஒன்றும் புரியாது, டாங் டாங் ஒன்றும் புரியாது. சரி போதும் போதும் போடி அப்படின்னு தள்ளி விடுவாங்க. அதுக்குள்ளே வேக வேகமாக நம்ம சென்ஷன் அதெல்லாம் எடுத்துட்டு உள்ளே போயிடுவாங்க. இங்கே பார்த்தா அந்த யாங்கி பையனை பார்த்தாலும் அவங்க அப்பா கோவப்படுவாங்க சொல்லிட்டு அந்த பையனை வந்து ரூமில் தள்ளி கதவு போட்டு வச்சிருப்பாங்க. யார் ரூம்லனா நம்ம லின்னோட ரூமில் தான். நம்ம லின்னும் யாங்கியும் ஒரே ரூமில் இருக்காங்க. ஓகேவா? நம்ம யாங்கியூக்கெலாம் ஜாலியாக இருக்கும். ஆனால் நம்ம லின் வந்து ரொம்ப பயந்துட்டு ஷையாக ஒரு மாதிரி ஒரு பலூனை பிடிச்சிட்டு ஒரு ஓரமாக ஸ்டாச்சு மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே இவங்க அப்பா வந்து எப்படி பார்த்தாலும் டாங் டாங்காக நிறையா சாப்பிட்ற பொருள் எடுத்துட்டு வருவாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் டாங் டாங் கேட்பாங்க, என்னப்பா சடனாக வந்திருக்கீங்க அப்படின்னும். இல்லைம்மா ஒரு வேலைங்க வந்தேன், சரி உன்னை பார்த்துட்டு போகலான்னு அப்படின்னு. நீ உங்கள் அம்மா மாதிரி நல்லா படிக்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னும் போது, அம்மா வழக்கம் போல் பிஸியாக தான் இருக்காங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாங் டாங் லைட்டாக சோகமாக கேட்பாங்க. ஆமாம்மா அவள் எப்பவும் போல் பிஸியாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவார். சரிப்பா ஹாட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், நான் தண்ணி இட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. போகிறப்ப அவங்க வந்து அவங்க பாஸ்ட்டை நினச்சி பார்க்குறாங்க. அப்போ வந்து இவங்க சின்ன பொண்ணாக இருக்கும்போது வந்து நல்ல நல்ல கிரேட் வாங்கியிருக்காங்க. வேக வேகமாக ஓடி வந்து அவங்க அப்பாட்ட, அப்பா நான் நல்ல கிரேட் வாங்கியிருக்கேன்னு சூப்பர்மா சூப்பர்மான்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா ரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா போயிட்டு காட்டுவாங்களா. அப்போ வந்து சரி சரி நல்லது நல்லா படின்னு சொல்லி மூஞ்சி கூட எட்டி பார்க்காம ஒர்க் பார்த்துட்டே இருப்பாங்க. எனக்கு வேறு மீட்டிங் இருக்குது நான் போகணும் போது இன்னைக்கு என்னோட பர்த்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க அம்மா வந்து நம்ம டாங் டாங் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்ல போல இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே வந்து திருப்பியும் ப்ரெசென்ட்டில் காட்டும் போது என்னன்னா, நம்ம டாங் டாங்கோட அப்பால மிச்சம் இருக்க ரூம்மேட்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, என் பொண்ணு ரொம்ப ஷையான டைப், அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அவள் ரொம்ப இன்னசென்ட் அப்படின்னுவாங்க. இவளுக்கு ரெண்டு பேரும் யாரா ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்க இவங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க அப்பா சொல்லுவாங்க, நான் வேற பயந்துட்டே இருந்தேன், பாவம் என் பொண்ணு இந்த மாதிரி ஷையாக இருக்கனால அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடைக்க மாட்டாங்க, பரவாயில்ல நீங்களாம் கிடைச்சிருக்கீங்க அப்படின்னும் போது டாங் டாங் வந்துட்டு சரி சரிப்பா போதும் போதும் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நீ இப்படி தான் கொஞ்சம் நல்ல பொண்ணாக இருக்கணும், படிச்சுட்டு வேலை மட்டும் பார்த்துட்டு கூடாது, கொஞ்சம் ஜாலியாக லைஃபையும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லுவார். அதுமாதிரி நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் மேக் பண்ண அப்படின்னு சொல்லும்போது அவங்க டாங் டாங் கேட்பாங்க, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் பையன் கூட பேசினதுக்குலாம் அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, ஏய் அதை நீ சின்ன பொண்ணாக இருக்கும் போது இப்போ உனக்கு 20 வயசு ஆகுது, இதுக்கு மேலேயும் நீ வந்து பாய் ஃப்ரெண்ட் பிடிக்கலாம் அப்புறம் லெஃப்ட் அவுட் ஆகிடுவ அப்படின்னும் போது, என்னப்பா இதை கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கத்தாங்க. அப்படின்னு அவங்க அப்பா கேட்பாங்களா. அப்புறம் இங்கே ரூமில் வந்து நம்ம யாங்கியும் லின்னும் மட்டும் தனியாக இருந்தாங்கல்ல. அப்போ யாங்கி கேட்பாரு, சரி சரி நீ இதான் ஒரு ரூமா, அப்போ உன்னோட பெட்டு காட்டு அப்படின்னும் போது இதான் என் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு யாங்கி கிட்ட காட்டுவாங்களா. உடனே அவர் போயிட்டு நம்ம லின்னோட பெட்டை பார்த்துட்டு இருப்பார். பார்த்துட்டு வந்து எச்சி ரொம்ப ஒரு மாதிரி ஸ்வாலோ பண்ணுவார். உடனே அந்த சத்தம் நல்லா கேட்கும், ஏன்னா சைலண்ட்டாக இருக்குல்ல ரூமில். கேட்ட உடனே நம்மளுடைய சின்ன பொண்ணு லின்னு இருக்காங்களா, அவங்களும் கேட்பாங்க, நீ இப்போ எதுக்கு எச்சி இப்படி முழுங்குற அப்படின்னு கேட்டோடனே இவங்க பயந்து ஏந்திருப்பாங்க. ஏஞ்சிட்டு சரி அது வந்து எனக்கு தேர்ஸ்டியாக இருந்துச்சு அதனால தான், ஆனால் எச்சி முழுங்குறத பற்றிலாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரா. உடனே நம்ம லின்னு யோசிச்சுட்டு, இல்லை இல்லை நான் காமிக்ஸ்லாம் படிப்பேன் அப்படின்னு, கண்டிப்பாக ஏதோ வல்கரான காமிக்ஸ் தான் படிக்கிற போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாங்கி கேட்பாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம டாங் டாங்கோட அப்பா சொல்லுவாங்க, உன்னை பாய் ஃப்ரெண்ட் பிடிக்க தான் சொன்ன, அதுக்காக பசங்களை வீட்டுக்கு கூட்டு வரலாம் சொல்ல, இங்கே வேற நீங்கள் எல்லாம் பொண்ணுங்களா இருக்கீங்க, பசங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வரதெல்லாம் சேஃப் இல்லை அப்படி சொல்லுவார். சரி சரிப்பா நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு டாங் டாங் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரூம்குள்ளே இருந்து சத்தம் வரும். யாங்கியும் இருக்கான்ல அந்த ரூம்குள்ள இருந்து டப்புன்னு சத்தம் கேட்கும். ஏதோ அந்த பார்ட்டிக்காக வச்சதான் ஏதோ வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்கும். உடனே இந்த அங்கிள் யார் அது யார் அதுன்னு பயந்துருவார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பான்னு இவங்க சமாளிப்பாங்க. அப்புறம் சத்தம் கேட்டுட்டு அந்த அங்கிள் சொல்லுவார், திருடனா தான் இருக்கும், நான் போய் பார்க்குறேம்மா, நீங்களாம் பின்னாடி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அங்கிள் போகாதீங்க போகாதீங்க எல்லாம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து போவார். வேகமாக உள்ளே போகிறப்போ நம்ம லிங்க் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உடனே நம்ம யாங்கியோ கூட்டு போயிட்டு கபோர்ட்குலாம் வச்சு அடைச்சு பார்ப்பாங்க. பட் உள்ள அவனுக்கு பத்தவே பத்தாது. அவர் கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணுவாரா, பயந்து போயிருப்பாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள பலூன்ஸ் மட்டும் தான் இருக்கும். அப்புறமேட்டுக்கா நம்ம லின் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. உடனே வந்து நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க, சொன்னலப்பா அது ஒரு கேர்ள் ரூம், அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு. ஏன் இவ்வளோ பலூன்ஸ் இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கேட்பாரு. இல்லை இல்லை அவளுக்கு நேற்று பர்த்டே, அதனால செலிப்ரேட் பண்ணது அப்படியே இருக்கு, அவள் பாவம் உடம்பு முடியல தூங்கிட்டு இருக்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், வாங்க போகலான்னு சொல்லிட்டு நம்ம டாங் டாங் வந்து அவங்க அப்பா கூட்டு போயிடுறாங்க. நம்ம யாங்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தா பெட்டில் தான், பெட்ஷீட்குள்ளே தான் மறைச்சி வச்சிருக்காங்க. லின்னும் யாங்கியும் பெட்டில் படுத்துட்டு இருக்காங்க. உடனே வேகமாக அந்த அங்கிள் போனோடனே நம்ம லின் ஏஞ்சி எழுந்திரு எழுந்திரு என் பெட்ல இருந்து அப்படி சொல்லிட்டு அவனை எழுப்பி விடுறாங்க. எழுஞ்ச உடனே அவன் வந்து ஏதோ குத்திட்டே இருக்கேன்னு அவனுடைய நெக்கில் இருக்கும் ட்ரெஸ்க்குள்ளே எடுத்து பார்த்தா நம்ம லின்னோட ப்ரா தான் இருக்கும். பார்த்துட்டு லின் பயங்கரமாக கத்திடுவாங்க. கத்தும் போது டக்குன்னு வேகமாக வந்து நம்ம யாங்கியோ லின்னோட வாயை பொத்திடுவாரு. பொத்திட்டு ரொம்ப க்ளோஸாக கிஸ் பண்ணுற மாதிரி லிட்டரலாக வருவார். வந்துட்டு திரும்பி எச்சு ஸ்வாலோ பண்ணிட்டு அப்படியே போயிடுவார். ஒன்று நம்ம லின்க்கும் ஒன்றும் புரியாது. அதுக்கப்புறம் நம்ம டாங் டாங் வந்து சரிப்பா இந்தாங்க ஜூஸ் குடிங்க அப்படின்னு வந்து, இல்லை இல்லைம்மா வேணாம் நான் லஞ்ச் முடிச்சுட்டு போகிறேன், சரி இங்கே படுக்கிறேன் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு. இங்கே படுக்கிறீங்களா, வேண்டாப்பா வேண்டான்னு. ஏம்மா எனக்கு டயர்டாக இருக்கணும். இல்லைப்பா இது வந்து கேர்ள்ஸோட ஹாஸ்டலில் இங்கே எப்படி நீங்கள் ஸ்டே பண்ணுவீங்க, வேற எங்கேயாவது ஸ்டே பண்ணுங்க, அதோட இது வந்து என்னோட பெட்டு கூட கிடையாது, நல்லா இருக்காதுல்ல இங்கே நீங்கள் தூங்குனீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க. உடனே அதுவும் சரிதான் இருந்தோ, இல்லை இல்லை டைம் வேற ஆயிடுச்சு, இருட்டிட்டு இருக்கு, நீங்கள் வேகமாக போங்க, இருட்டுதான் இப்போ தான் காலையில் இருக்குன்னு. இல்லைப்பா நீங்கள் போகிறதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வேறு வயசாகுதுன்னா என்னம்மா சொல்கிற அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா கிளம்புங்கப்பா ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டாங் டாங் வேகமாக கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வழி அனுப்பிச்சு வச்சுட்டு டாட்டா சொல்லிட்டு டாங் டாங் திரும்பி அவங்களுடைய ஒரிஜினல் ரூபத்துக்கே வந்துடுவாங்க. வாங்க வாங்க திரும்பி எல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம், ஜாலி ஜாலி பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்வாகாக பண்ணி காமிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம சென்சன் வந்து அவன் பாய் ஃப்ரெண்டு டெக்ஸ்ட் வந்துருச்சான்னு பார்க்குறாங்க. பட் இன்னும் அவன் டெக்ஸ்டே பண்ணியிருக்க மாட்டான். ஸோ கொஞ்சம் சோகமாயிடுவாங்க. அப்புறம் அவங்க பாஸ்டெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது கொஞ்சம் சப்பியாக இருந்திருப்பாங்க போல். ஸோ அதனால் நிறையா பேர் புள்ளி பண்ணியிருப்பாங்க போல் ஸ்கூலில். அப்போ வந்து ஒரு பையன் வந்து இவங்களே பார்த்துட்டே இருக்கான். இவங்க சப்பியாக இருந்து கூட அந்த பையன் இவங்கள தான் பார்த்துட்டு இருக்கான். இவங்களுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்கும், பரவாயில்ல இவனுக்கு நம்மளுக்கு பிடிச்சிருக்கு போல. பட் அவன் என்ன பண்ணுவான், வந்துட்டு அவன் கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டு சரி சரி உங்கள் அக்காட்டி அதை கொடுத்துருந்தும் போது இவங்களுக்கு ரொம்ப கோவம் தூக்கி போட்டுருவாங்க. என் அக்காட்டி அப்படின்னு வந்து, ஆமாம் உங்கள் அக்காவை தான் நான் லவ் பண்ணுறேன் ஒன்றும் இல்லை அப்படின்னு இவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடும், கத்தி விட்டு போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்த்து நினைக்கிறாங்க, இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லையே, எல்லாரும் என்னை ரிஜெக்ட் தான் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் என்கிட்ட இருந்து தள்ளி தான் போயிருக்காங்க, இது வரைக்கும் இப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சோகமாக யோசிச்சு பார்த்துட்டே இருப்பாங்க.
எல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டு இது பேசாமல் இதுக்கு மேலே முடியாது, கண்டிப்பாக பிரேக்கப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் உட்காராங்க. கேஃப்னு நினைக்கிறேன். அங்கே போய் உட்காந்துட்டு அவங்க பாய் ஃப்ரெண்டு வர சொல்லியிருப்பாங்க. உடனே அவங்க பாய் ஃப்ரெண்டு வந்துட்டு ஐஸ் அமெரிக்கன் சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. கோவமாக தான் வந்துருப்பார் அவர், அப்படியே உருன்னு மூஞ்சி வச்சுட்டு இருப்பாரு. அப்போ அவங்க பாய் ஃப்ரெண்ட் என்ன விஷயம் எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்ட உடனே இவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் என்ன நல்லபடியாக பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks கோவாலின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுவாங்க. அவங்களுக்குள்ளே இருந்த நல்ல மெமரிஸ்லாம் நினச்சி பார்ப்பாங்க. இவர் முதல் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணும்போது நீ ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி ரோஸ் கொடுத்துட்டு நான் உன்னோட ஃபர்ஸ்ட் லவ்வாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் நினச்சி பார்த்து இன்னும் ரொம்ப அழுவாங்க. இவன் அப்படியே பார்த்துட்டே இருப்பான். இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிச்சு. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, thank you.